ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நம்ம ஐயாவுடைய பேர் என்னங்க ஐயா?
ஐயாவுடைய பேர் எது உண்மையான பேர் தெரியாது ஐயா.
ஆ
ஐயா வந்து மௌனமாக இருப்பார், யாருக்கிட்டையும் பேச மாட்டார்.
ஆ ம்.
ஐயா நீங்கள் எங்கய்யா பிறந்தீங்க, உங்கள் ஊர் என்ன, உங்கள் பேர் என்ன ஐயா, நான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன் ஐயா, எனக்கு சொல்லுங்க ஐயா அப்படின்னா மௌனமாக இருந்து கையை காட்டுவார். அவருடைய பேர் உண்மையான பேர் தெரியாது.
இப்போ இந்த இடத்துல வந்து அவர் வந்து உட்கார்ந்தாரா கடைசி காலத்துல?
இந்த இடத்துல வந்து இல்லையா, எல்லா இடமும் இந்தியா முழுவதும் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்து திருவண்ணாமலையில் தங்கியிருந்தார்.
ஆ
திருவண்ணாமலை தங்கியிருந்து மறுபடியும் கிளம்பி வந்து ஒவ்வொரு கிராமமாக பார்த்துக்கின்னு வந்துக்கிறார்.
ம்.
செஞ்சியில் வந்து 2 வருஷம் இருந்துக்கிறார்.
ஆ
செஞ்சி மெயின் ரோடில் 2 வருஷம் நின்றுக்கிறார்.
ம்.
அங்கே இருந்துட்டு மறுபடியும் வந்து ஒவ்வொரு கிராமமாக பார்த்துட்டு வந்து திண்டிவனம் வந்துக்கிறார். திண்டிவனம் வந்து அங்கே ஒரு ஈஸ்வரன் கோயில், ஒரு பச்சைம்மா கோயில், அங்கே 2 வருஷம் இருந்துக்கிறார். அங்கே 2 வருஷம் இருந்துட்டு மறுபடியும் என்ஐசியில் நடமாடி வந்து இங்கே சலவாதின்னு ஒரு கிராமம் ஐயா, அந்த கிராமத்தாண்ட ஒரு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் ஒரு சுடுகாடு, அதுக்கு இதுக்கு 2 வருஷம் இருந்துக்கிறார். இருந்துட்டு நடந்து ஒலக்கூர் வந்தார். ஒலக்கூர் வந்து இந்த என்ஐசியில் 4 வருஷம் நடமாடி இருந்தார்.
ரோட்லேயே 4 வருஷம்.
ரோடு வருஷம் 4 வருஷம் நடமாடி இருந்தார் என்ஐசியில்.
எங்கேருந்து எது வரையும் போவார்?
இங்கேருந்து அந்த கோனேரிக்கு போகும் bus stand, Anna university college ஒன்று இருக்குது, அது வரலும் போய் போய் திரும்பி வந்துடுவார்.
ஆ ஆ
4 வருஷம் ரோட்டில் நடமாடி இருந்தார்.
4 வருஷமும் ரோட்டில் ட்ரெஸ் எல்லாம் போட்டுருந்தார்.
ரோட்லேயே பிறந்த உருவோடு இருப்பார்.
ஆ
துணிமணி எதுவுமே கிடையாது, நிர்வாணமாக இருப்பார்.
நிர்வாணமாக தான் இருப்பார்.
பிறந்த உருவோடு இருப்பார் ஐயா. கொட்டு மழையிலையும் வெயிலையும் நனைஞ்சிக்கின்னு அப்படியே நின்றுக்கினே இருப்பார். அவர் வந்து தரையில் மட்டமாக படுத்ததே கிடையாது. அவர் உறங்குனதே கிடையாது. உறங்காமல் எந்த நேரத்துலையும் இருப்பார். மழையிலே நின்று நிற்பார், வெய்ய காஞ்சாலும் வெயிலே நின்று கிடப்பார். மக்கள் ஆகாரம் எடுத்து போய் கொடுத்தாலும் மக்களை இப்படி பார்ப்பார். பார்த்து அவங்களுடைய உள்ளம் புனிதமாக இருந்தால் அதை கை நீட்டி வாங்கி சாப்பிடுவார். இல்லைன்னா வேண்டாம் போன்னு சொல்லிடுவார்.
எவ்வளோ இது கொடுத்தாலும்.
யார் எது கொடுத்தாலும் யார்கிட்டையும் பேச மாட்டார், வாங்க மாட்டார்.
இப்போ ஏதாவது ட்ரெஸ்ஸு கொடுத்தாலும் அந்த ட்ரெஸ்ஸை போடுவாரா போட
ட்ரெஸ்ஸு கொடுத்தா உங்களுடைய மனதை புரிஞ்சிக்கினார்னா உங்கள் எதிர்வே கட்டி ஆசீர்வாதம் பண்ணி அவுத்து வச்சுடுவார். மறுபடியும் அந்த பிறந்த உருவோடு தான் இருப்பார். சேர்த்து இப்படி மண் அள்ளி சாப்பிடுவார். முதல் ஆகாரம் அந்த மணல் தான். எதுவுமே ஒரு பாட்டில் தண்ணி வாங்கி வந்து கொடுத்தீங்கன்னா உங்கள் அன்புக்கு ஒரு மணல் குறிப்பாக தூக்கி விட்டு கடைச்சிடுவார். அடுத்த வேலைக்கு போகணுன்னு பக்கத்தில் வச்சுக்க மாட்டார். அடியார்கள் நிறைய வாங்கியாந்து கொடுப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு வச்ச வச்சா மாதிரி இருக்கும். மாம்பழம், ஆப்பிள், திராட்சை, பழம் பொட்டி பொட்டியாக பொட்டி பொட்டியாக இருக்கும். காசு, பணம், துணிமணி எல்லாம் இருக்கும். மக்களுக்கு கையை காட்டுவார். அவங்கவுங்க உழுந்து கும்பிட்டு அவங்கவுங்க தேவையான எடுத்துன்னு போயிடுவாங்க. அமைதியாக பார்த்துக்கு நின்று இருப்பார்.
இப்போ எத்தனை வருஷம்? 4 வருஷமாக போயின்னு ரோட்டில் தான்.
அங்கே வந்து நான் ரோட்டில் தான் இருந்தார்.
இப்போ ஐயாவோட மகிமை யாருக்கு தெரிஞ்சது?
எனக்கு தெரியும் ஐயா.
ஐயா நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம்.
இல்லை, மகிமை யார் முதல்ல கண்டுபிடிச்சதுன்னு? ஆ
ஐயா வந்து ஒரு வரவங்க போகிறவங்களாம் யாரா அவன் ஒரு பைத்தியக்காரன், அவன் ரோட்டில் நின்று கிடக்குறான், என்னை திட்டுவாங்க. என்னடா அதான் வானான்னு சொல்கிறானே சாப்பாடு, அங்கேயே நம்ம நின்று கிடக்குற, பசியத்தான் வாங்கி சாப்பிட போகிறான். ஐயா அவரை பற்றி உங்களுக்கு தெரியாது, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பாடை வச்சு நின்று இருப்பேன்.
ஆ
அந்த சாதத்தை வாங்கி கொஞ்சம் சாதத்தை அப்படி முன்ன போடுவார், கொஞ்சம் சாதத்தை பின்னால் போடுவார். போட்டு நின்ன இடத்துல சாப்பிடுவார். சாப்பிட்டு எனக்கு கொஞ்சம் சாதம் வைப்பார். அவர் பாதத்திலே உட்காந்து சாப்பிட்டு, ஐயா போ கை கழுவுங்க ஐயான்னு கொடுப்பேன். கை கழுவ மாட்டார் அப்படின்வார். அவள்தான் பேச்சுவார்த்தை எல்லாம் ஜாடையிலே.
பேச்சுவார்த்தையே கிடையாது.
என்கிட்ட மட்டும் பேசுவார். எல்லா பாஷையும் தெரியும். பேசாமல் அமைதியாக இருப்பார். ஏன் ஐயா மக்கள்கிட்ட பேச மாட்டீங்க, மக்கள்லாம் வந்து அழுகுறாங்க உங்ககிட்ட கண்ணீர் விட்டு, நீங்கள் பேசணும்னு சொல்லிட்டு <laughs> அப்படின்னு சிரிப்பார். அதுதான். ரெண்டாவது அமைதியாக கையை காமிச்சிடுவார்.
சரி, இப்போ ரோட்ல இருந்தாரு, இப்போ இந்த இடத்துக்கு எப்படி வந்தாரு?
ஆமாம். அங்கே வந்து இருக்கும்போது ஒரு வண்டிக்காரர் நடமாடும்போது ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். ஆக்சிடென்ட் பண்ணிட்ட பிறகு இந்த ஏரியில் குளிச்சுட்டு இங்கே வந்து உட்காருவார். நடமாடும்போது இங்கே உட்காந்து எழுந்து அங்கே வருவார்.
ஆ ஆ ஆ
இது ஏரி, நல்லாத்தூர் ஏரிக்கரை.
ஏரி கரை இது.
ஆமாம், ஏரி உள்ள குளிச்சுட்டு இங்கே வந்து உட்காந்து எழுந்து அங்கே வருவார்.
ஆ ஆ ஆ
அந்த கொட்டா நான் வந்து அடிப்பட்ட பிறகு ஒரு வண்டிக்காரர் ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். அப்போது கொட்டா கட்டி கொட்டாயில் உட்கார வச்சோம். அடிப்பட்ட உடனே திண்டிவனம் இட்டுன்னு போனேன். திண்டிவனம் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அங்கே ஹாஸ்பிட்டல் எல்லோரும் கிண்டல் பண்ணிட்டாங்க. ஓ பையா இந்த ஆள் கட்டு கட்ட முடியாது பைத்தியக்காரன் அப்படி இப்படின்னு.
ட்ரெஸ் இல்லாமல் தான் அப்பவும்.
ஆமாம், அப்பவும் ட்ரெஸ் இல்லாமல் தான் இருந்தார். அப்புறம் என்ன பண்ணேன், இட்டுன்னு வந்து என்னை பார்த்துட்டு ஐயா வாடா போகலான்ட்டார். அப்போ தான் இங்கே இட்டுன்னு வந்து உட்காரும்போது ராஜகுமார், அண்ணன் சித்தர் ராஜகுமார் பெரம்பலூரில் காக பூஜைன்னு சமாதி வச்சுன்னு அவங்க பூஜை பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு ஐயாவை விழுப்புரம் இட்டுன்னு போயிட்டு கட்டி கட்டி இட்டுன்னு வந்து கட்டில் பெட்டு எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க. ஆனால் அது ஐயா அனுபவிக்கலை. அவர் எப்போதும் போல் மண் தரையில் உட்காந்தினார். அவங்கக்கிட்டே மறுபடியும் நீங்கள் எடுத்து போங்க சொல்லி அவங்கக்கிட்டே கொடுத்துட்டு அவங்க வந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. ஐயா இப்படி அங்கே 4 வருஷம் நடமாடி இருந்தார்.
ம்.
அடிப்பட்ட பிறகு தான் கொட்டா கட்டி கொட்டாயில் உட்கார வச்ச ஐயாவை நல்லா சிறப்பாக கை கால் இதுவாக நடக்க முடியல அவரால்.
என்னாச்சு? கையெல்லாம் உடஞ்சிச்சா?
அப்புறம்
இப்போ எரிச்சவனை சாபம் விட்டாரா?
அவனை நாங்கள் அடிக்கிறதுக்கு போனோம்.
ஆ
அவனை எதுவும் பண்ணாத அவனை கூப்பிட்டு நீ போன்னு அமுச்சு விட்டார். ஐயா வண்டிக்காரன் என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டார்.
நான் நின்னா வண்டியை.
பைக்காரனை தட்டான், அப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டார். அவன் கம்முன்னு போயிட்டான்.
ம்.
சரி சரி ஐயா நாங்கள் ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னாரு. சரி உட்கார வச்ச அப்புறம் அங்கே ஒரு குரு ஹோட்டல்னு ஒன்று இருக்குது ஐயா. அந்த ஹோட்டலில் யாரும் வாடகைக்கு யாரும் வராதுனாங்க. நான் ஐயா அவங்க உட்கார வச்சுருந்தேன். அப்புறம் எல்லா கடைக்கும் வாடகைக்கு வந்துட்டாங்க. அவருக்கு அங்கே இருக்க பிடிக்கல. பிடிக்காததுனால தனிமையில் இங்கே வந்து இங்கே ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்குது. அந்த பிரிட்ஜாண்ட ஒரு கொட்டாய் கட்டி அந்த கொட்டாயில் உட்கார வச்சேன். அந்த கொட்டாயில் உட்காந்து 4 வருஷம் இருந்தார் ஐயா. உட்காந்த பிறகு ஒரே இடத்துல இருக்கும் மக்கள் நிறைய வர ஆரம்பித்தாங்க ஐயா.
ஐயாவோட மகத்துவம் தெரிய ஆரம்பிச்சிச்சு.
எல்லாருக்கும் தெரிய போச்சு. அதாவது வந்து அவர் இங்கே இருக்கும்போது ஐயா அந்த மகானை கண்டுபிடிச்சவங்களாம் அவர் ஊந்து கும்பிடுவாங்க. தெரியாதவங்களுக்கு தெரியாது. அப்போ தான் நின்று ஜனங்க என்னடா காரை விட்டு இறங்கி கூட அந்த ஊந்து கும்பிட்றாங்களே அப்படின்னு ரோட்டில் நடமாறலாம் அவர் பார்ப்பாங்க. நம்ம இவரு இவ்வளோ நாளாக இங்கே நின்றுந்தார், நம்ம என்ன ஏதுன்னு சட்டை பண்ணலையே, இவ்வளோ பெரிய ஆளுங்களாம் வந்து ஊந்து கும்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். லாரி விட்டுட்டு ஓடாந்து பஸ்ஸு விட்டுட்டு ஓடாந்து ஊந்து கும்பிடுவாங்க. அவருடைய பார்வை, அந்த படத்தினுடைய பார்வை பாருங்க ஐயா, ஈர்ப்பு சத்து அந்த பார்வை அவருக்கு. எங்கே இருந்தாலும் நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான பார்வை. அந்த பார்வை
இந்த கடைசி காலத்துல இந்த உருவத்தில் தான் இருந்தாரா?
கடைசி காலத்துல இது மேலே இருக்குது பாரு,
இதான் அவரோட உருவம்.
அவருடைய உருவம் அதான்.
இப்போ போட்டோ எடுக்கிறதுக்காக ட்ரெஸ் போட்டீங்களா?
ஆமாம், நான் போட்டு பார்த்தேன் ஐயா, ட்ரெஸ்ஸெல்லாம் அழகு பார்த்தேன். உங்களை அடியாருங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து ஐயா கட்டிங்க கட்டிங்கன்னு சொல்லிட்டு கொடுத்து இங்கே.
இதே தோற்றம் தான், தாடி.
ஆமாம், இதே தோட்டம்தான். இந்த கிராமத்து மக்கள்லாம் அவங்க கடை வச்சுக்கிறவங்களாம் கூட வேட்டி கொடுத்து, எங்கள் அண்ணன் புள்ள ஒருத்தன் வேட்டி வாங்கி வந்து கொடுத்து அவங்கெல்லாம் கட்டி விட்டு பார்த்து அழகு பார்த்தாங்க. திருப்பி அவுத்து வச்சுருவார். பிறந்து மேனியே தான் இருப்பார். திருநூறு வச்சிக்க மாட்டார், உத்தராட்சி போட மாட்டார்,
தான் ஒரு சித்தர் அப்படின்றது சொல்லவே இல்லையா?
சொல்லவே இல்லை. கடைசி வரலாம் சேர்த்து இப்படி மண் அள்ளி சாப்பிடுவார். முதல் ஆகாரம் அந்த மணல் தான். அதுக்கப்புறம் விருப்பப்பட்ட அடியாருங்கிட்ட வாங்கி சாப்பிட, இல்லை வேண்டாம் போ அப்படின்றார்.
பாத்ரூம் போறது
பாத்ரூம் போகிறதுல நடமாடும் போது போவார். அடிப்பட்ட பிறகு ஒரே இடத்துல உட்காந்து பாத்ரூம் போவார். தினசரி அதை நான் எடுத்து போட்டுருவேன். வந்து ஐயாவுக்கு சுத்தம், ஆமாம், ஐயாவுக்கு எடுத்து போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு ஐயாவை அந்த கொட்டாயில் உட்கார சொல்லிட்டு போயிடுவேன்.
சேவையா? ஐயா என்ன சொல்லுவார் பொதுவாக ஜனங்களை பார்த்துட்டு?
ஜனங்களை பார்த்து யாருக்கிட்டையுமே பேச மாட்டார், மௌனமாக இருப்பார். நீங்கள் பேசலாம்,
இப்போ நான் பாவப்பட்டு ஜென்மம் வர்றாங்கன்னா என்ன சொல்லுவாரு?
அவர் எதுவும் பேச மாட்டார்.
இல்லை அவங்கள பார்ப்பாங்களா? அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாரா இல்லை துரத்தி விடுவார்?
ஆஹா, அவங்க சொல்லுவாங்க. இப்போ பாவப்பட்ட ஜென்மம் நான் ஐயா கிட்ட வந்து சொல்லி அழுகுறேன், ஐயா என் குடும்பம் சரியில்லை ஐயா, கஷ்டமாகுது ஐயா, எனக்கு ஒன்றுமே புரியல ஐயா, என்னை நீ தான் ஐயா காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அழுவாங்க. இப்படி கம்முன்னு உட்காந்துருப்பார். ஐயா உங்களை நாடி வந்துட்டு ஐயா, என்னை கை விட்டுறாதுங்க ஐயா, என்னை காப்பாற்றுங்க ஐயா அப்படின்னாரு. இப்படி இருந்து அப்படி நிமிந்து அவங்கள பார்ப்பார்.
ம்.
அந்த பார்வையிலேயே எல்லாம் சரியாயிடும். ஐயா போயிட்டு வர ஐயா, நீங்கள் தான் ஐயா எனக்கு துணைன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து திருப்பியும் சொல்லுவாங்க அவங்க, ஐயா என்னை காப்பாற்றிட்டீங்க ஐயா, நான் நினச்சதெல்லாம் நிறைவேறி போச்சு ஐயா, என் குடும்பம் இப்போ நல்லா இருக்குது ஐயா அப்படின்னு சிரிப்பார். அன்றைக்கி தான் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் அவங்களுக்கு.
இப்போ வந்து ஒருவேளை பாவப்பட்ட ஆத்மாவா இருந்தால் என்ன பண்ணுவார்?
அவங்களாம் குரல் கொடுத்து கிட்டே சேர்க்க மாட்டார். ரொம்ப அதர்மம் பண்ணுவாங்க. கோயில் வச்சுன்னு இந்த குறி சொல்கிறவங்க இவங்கெல்லாம் அவங்க வரும்போதே ஹேய் அப்படின்னுவார். அந்த குரல் பயங்கரமாக இருக்கும். அப்படி போய் அவங்க அந்த குரலை கேட்டோன்னு ஓடி போடுவாங்க.
தீய சக்தியோட கெட்ட எண்ணத்தோட வர்றவங்க
வரவங்களாம் வரமாட்டாங்க கிட்ட. அவருடைய பார்வையை பார்த்த உடனே கும்பிடுன்னு வரும்போதே குரல் பயங்கரமாக இருக்கும், போயிடுவார், ஓடி போடுவாங்க. தவ தவ.
நம்ம ஐயாவை பொறுத்தவரையில கண்ணு தான் மெயினாக பார்க்கணுமா?
ஆமாம், கண்ணு தான் மெயின்.
அந்த அதை பார்க்குற மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், பெரும்பாலும் சித்தரங்களை வந்து கண்டுபிடிக்கணும்னா பார்வை தான் மெயின். இன்றைக்கி இந்த ரோட்டில் நடமாற இப்போ கூட சித்தருங்க நிறைய பேர் ரோட்டில் நடமாடிங்கிறாங்க. எவனோ ஒரு பைத்தியக்காரன் கொடுத்தா வாங்கி சாப்பிட்ருவான்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்து பாருங்கள், வாங்கி சாப்பிட மாட்டான். அவனுக்கு உங்ககிட்ட சாப்பிட்ணுன்னு மனசு இருந்தால் தான் வாங்கி சாப்பிடுவாங்க, இல்லைன்னா போயினே இருப்பாங்க.
ஐயா, அது ஐயா வந்து யாராவது சபிச்சது உண்டா?
யாரையும் சப்ஜெக்டே கிடையாது ஐயா.
ஆ
மனனோ அவர் இதுவரையிலும் யாரும் திட்டினதே கிடையாது.
சரி, கடைசி காலங்களில் ஐயாவை உடம்பு முடியாமல் இந்த குடிசையில் இருந்தார்.
உடம்புக்கு நல்லா இருந்தார்.
அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு
இதான் அங்கே உக்காந்துன்னு அவர் இருக்கும்போது தொண்டு செய்ய நிறைய பேர் இது பண்ணாங்க. பிரதேசனன்னு ஐயா முத்தி அடைஞ்சார் ஐயா. சித்ரா பௌர்ணமி ஸ்தாபிதம் பண்ணுறோம் ஐயா. கபால மோசம் ஐயா, சிரசி வெடித்து ஆத்மா பிரிஞ்சு. இந்த உச்சி இல்லையா, இது வெடித்து ஆத்மா பிரிஞ்சுது ஐயாவுக்கு.
ஆ
அதோ அந்த படம் ரத்த வடிவோடு எடுத்து வச்சுக்கிறேன் பாரு.
எதுங்க ஐயா?
அதோ அது பேனர் அண்ணாண்டு இருக்குது, நல்லா இருக்குது.
ஓ, இப்படி தான் போச்சா?
இன்னாண்ட ஆத்மா இருக்கும்போது எடுத்து பிரிஞ்ச பிறகு எடுத்த படம். கபால மோட்சம் அடைஞ்சவர் ஐயா.
கபால மோசனா?
இந்த சிரசு வீடு திறந்து ஓப்பன் ஆச்சு. இப்படி இருக்கிறார் ஐயா.
ஆ ஆ
அவர் முத்தி ஆடும்போது பூமியில் இப்படி இருக்கிறார்.
ஆ ஆ
இந்த கபாலம் திறந்து இதெல்லாம் ரத்தம் ஐயாவுக்கு.
ஆ ஆ ஆ.
அப்படியே நாங்கள் தூக்கி உட்கார வச்சு திருநூறு வச்சு ஐயாவை இப்படி உட்கார வச்சு இது பண்ணோம்.
இப்போ ஐயா வந்து உட்கார்ந்த நிலையில் தான் இருக்காரு.
உட்காந்த நிலையில் தான் ஐயாவை வச்சிருக்கோம். பெரிய வெள்ளை வெட்டி.
இப்போ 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 கடைசி காலங்களில் ஐயா இங்கே தான் இருந்தாரா?
இங்கே தான், இங்கே இல்லை, அங்கேயே தான் இருந்தார். அங்கே முத்தி அடைஞ்சு தான் இங்கே எடுத்துட்டு வச்சோம். அங்கே வைக்க சொன்னோம்.
ஓ,
அவர் வாழ்ந்த இடத்துல தான் நாங்கள் வைக்க சொன்னோம். அப்போ கலெக்டர்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கலெக்டர் போய் அப்போ சரவண எஸ்ஏன்ற ஒருத்தர் வழக்கூரில் இருந்தார். அவங்க எல்லாருமே சிரமப்பட்டாங்க அங்கே வைக்கிறதுக்கு. எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, ஐயா என்எஸ்சி ரோடு ஃபார்ம் ஆகும், ஐயாவை நிரந்தரமாக பார்க்கணும், நல்ல இடமா பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அங்கே ஐயாவுக்கு எல்லாரும் சேர்ந்து பாண்டிச்சேரி மக்கள் இலங்கையிலேருந்து, மலேசியாவிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, பெரம்பலூர்லேருந்து எல்லாரும் வந்தாங்க. வந்து ஐயாவை சிறப்பாக அங்கே உட்கார வச்சு 6 மணிக்கு வந்தாங்க மலேசியாவிலேருந்து. வந்து அங்கே உட்கார வச்சு அங்கேயே ஐயாவுக்கு ஏகம் வளர்த்தி எல்லாம் ரெடி பண்ணி அங்கேருந்து எடுத்துன்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த இடம் இருக்கிற இடம் எதுங்க ஐயா?
இது நல்லாத்தூர் ஏரிக்கரை ஐயா, ஒலக்கூர் ஒன்றியம்.
ம். இந்த திண்டிவனம் டோல்கேட்லேருந்து இது எவ்வளோ தூரம்?
டோல்கட்டிலேருந்து 6 கிலோமீட்ரு, திண்டிவனத்துலேருந்து 12 கிலோமீட்ரு, நடு சென்ட்ரு ஒலக்கூர் என்எஸ்சி, அதாவது ஒலக்கூர் என்எஸ்சியில் ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல் நல்லாத்தூர் ஏரிக்கரை.
ஒலக்கூர்.
ஒலக்கூர் காவல் நிலையம்
அப்படியே காட்டுப்பா. ஒலக்கூர் காவல் நிலையம் பார்த்துருப்பீங்க, அதை பாரு. நீங்கள் பார்த்துங்கிறது NH road. அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் தான் இருக்கும் ஐயாவுடைய ஜீவசமாதி. திண்டிவனம் டோல்கேட்லேருந்து 6 கிலோமீட்ரு, திண்டிவனம் மெயின் ஊர்லேருந்து 12 கிலோமீட்ரு. அப்படிதானே ஐயா?
12 கிலோ. ஆமாம்,
ஐயா வந்து நீங்கள் எப்போ நேரம் கிடைக்குதோ வந்து பார்த்துட்டு போங்க.
எந்த நேரம் வந்தால் பார்க்கலாம். உங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்து போய்டும். நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும்.
நினைப்பது
மகானுடைய காட்சி உங்களுக்கு போனோம்னா வந்து மக்களை வந்து எல்லாரும் வந்து மக்களை சந்திக்க வந்து ஐயாவை சந்திக்கலாம். ஐயா எந்த நேரமும் கோயில் இருந்தபடியாக இருக்கும், எந்த ஒரு பயமும் இல்லை. ஐயா கிட்ட வர்றதுக்கு நிறைய பாதுகாப்பு உண்டு இங்கே உங்களுக்கு. பெரிய மகான் ஐயா, கபால மோட்சம் அடைஞ்சவர், எறும்பு சித்தர்.
ஐயா. இப்போ இந்த இடத்துல வந்து ஐயாவுடைய கால் பாதம் யாருக்கு படணும்னு எழுதி வச்சிருக்கோ அவங்களுக்கு தான் படுமா, இல்லை எல்லாராலையும் வர முடியுமா?
ஆமாம், சர்வசாதாரணமாக இங்கே வர முடியாது. ஐயாவுடைய அழைப்பு யாருக்கு இருக்குதோ அவங்க இந்த ரோடு போய்கினே இருப்பான், ஐயாவை கும்பிடவே மாட்டான். ஐயா யாரோ நினச்சி இப்போ கூட கோயில் கட்டி சில பேர் ஐயா கிட்ட வராதே இருக்கிறான். ஆனால் அவன் வர ஆரம்பிச்சான்னா அவன் கும்பிட்ற மாதிரி நாம கூட கும்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு அவங்களே இந்த மகான்கள் இழுப்பாங்க. அவனே வந்து அன்னதானம் செய்கிற அளவுக்கு அதை செய்வாங்க. ஐயா சிவன் நம்முள்ள இருக்கார், அவரால் இந்த வண்டி ஓடி நிற்குது.
ம்.
அந்த சிவன் வெளியே போனால் இது சபம்.
இப்போ நைட்டில் நீங்கள் தூங்கும்போது பைரவர்கள் அப்புறம் வந்து சர்ப்பமே வருவோமா?
எல்லாரும் வருவாங்க. சர்ப்பம் எல்லாமே வரும். இங்கே இந்த இடத்துல வந்து எல்லாம் வரும் ஐயா.
ஐயோ ஐயோ
ஆனால் ஐயா உத்தரவு கொடுப்பார். ஏதாவது ஒரு தீய சக்தி இங்கே இடத்துல வருதுன்னாக்கா எங்களுக்கு நாலா மூலியம் உத்தரவு வரும். ஐயா உத்தரவு சொல்கிறாரு. எழுந்து பார்த்தா சர்ப்பம் இருக்கும், நண்டத்தலகா இருக்கும், தேள் இருக்கும். அப்படி தூக்கி ஏட்ட கடாச்சு மறுபடியும் படுத்துக்குவோம்.
ஏதாவது அந்த மாதிரி வந்திருக்கா?
நிறைய வந்திருக்குது.
என்ன வந்திருக்கு?
தேள் வந்திருக்குது, பாம்பு வந்திருக்குது, நண்டத்தலகா வந்திருக்குது. எல்லாரும் யாகம் வளர்த்திக்கினே இருக்கிற ஐயா. இங்கே வந்து நல்ல பாம்பு படுத்துனுக்குது. அவ்வளோ கூட்டத்தில் யாருமே பார்க்கல. ஒரு குழந்தை பார்த்துட்டு சொல்லுது, ஐயா நீங்கள் வச்சுக்கிற யாக கட்டையில் பாம்பு இருக்குது ஐயா, யாரும் அதை ஒன்றையும் பண்ணாதீங்கம்மா, யாகம் வளர்த்துட்டு பிறகு அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாகம் வளர்த்துட்டு பிறகு தன்னால் அதுவாக போயிடுச்சு. அப்புறம் பூஜை பண்ணி எல்லாரும் உண்டு.
ஐயாவை சுத்துறதெல்லாம் உண்டா பைரவர்கள்? ஆ.
சர்ப்பெல்லாம் வந்து சுற்றிட்டு போவோம் ஐயா. ஐயா கிட்ட எந்த ஒரு யாருக்கும் இதுவரையிலும் யாருக்கும் ஆபத்து இல்லை. எறும்பு திருவண்ணாமலையில் அடி அண்ணாமலை ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார். அவர் இங்கே அடிக்கடிக்கு அங்கே அன்னதானம் பண்ணிட்டு இங்கே வருவார். நாங்கள் ஒரு 6 பேர் அவருக்கு பாதத்தில் படுத்து தூங்கிக்கிறோம். ஐயா இங்கே வந்து படுத்து நிற்கிறோம், அவர் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறார் ஐயா. ஒரு இடம் கூட தர தெரியல ஐயா, அவ்வளோ எறும்பு ஃபுல்லாக அந்த தரையை மூடிடுது. நாங்களும் படுத்துனுக்கிறோம், எங்களையும் ஒன்றுமே பண்ணல. அவர் தியானம் பண்ணிவிட்டு எங்களை பொறுமையாக எழுப்பி, ஏழுமலையா எழுந்துருங்க, இதை பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து நடமாடிக்கிறாங்க, உங்களுக்கும் அப்ஜெக்ஷன் இல்லை, நீங்கள் தூங்குறீங்க, நான் உட்காந்து தியானம் பண்ணுறேன், எனக்கும் அப்ஜெக்ஷன் பண்ணல. அவங்களுடைய சுற்றிட்டு அவங்க பாட்டு போயின்னு காலையில் எழுந்து பார்த்தா ஒரு எறும்பு கண்ணில் பார்க்க முடியல, அவ்வளோ எறும்பு, இந்த தரையே தெரியாத அளவுக்கு எறும்பு ஃபுல்லாக சுற்றி இருந்தது ஐயா. எல்லா எறும்பும் கலைஞ்சு போச்சு.
இன்னைக்கும் ஐயாவை சுற்றி எறும்புங்க வருதுங்களா?
எறும்பு வந்துக்கினே இருக்கேன் ஐயா. எந்த ஒரு பிரசாதம் படுத்தாலும் முதல்ல எறும்புக்கு ஆகாரம் போட்டுருவோம். அப்புறம் ஐயாவுக்கு வரங்களுக்கு படைச்சி அப்போ மக்களுக்கு கொடுத்துருவோம். எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு குறையில்லை ஐயா. மகான்
ஐயாவுடைய கதையை கேட்கும்போது உண்மையிலே வந்து மெய் சிலிர்க்கிறது. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குமா? இந்த மாதிரி ஒரு மனிதர், மகா மனிதர், ஒரு மாமனிதர், ஒரு ஞானி சித்தர், சான்ஸே இல்லை. தன்னுடைய காலை வந்து எறும்புக்காக கொடுத்தாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க
மலேசியா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஐயாவுக்கு தொண்டு செய்கிறாங்க ஐயா. தமிழ்நாட்டுக்கு வந்து ராஜகுமார் வந்து அங்கே அவங்க குரூப் வந்து அப்படியே வந்து எல்லா இடத்துக்கும் ஐயா மலேசியாவிலேருந்து வந்தவங்க அப்படியே இட்டுன்னு போயிட்டு காளாஸ்திரி, திருப்பதி, மெட்ராஸு, சிங்கப்பூர், இலங்கை எல்லா இடமும் போய் இந்த மாதிரி மகானுங்களுக்கு குரு பூஜை பண்ணுறவங்க அவங்க குரு பூஜை பண்ணி இங்கே எல்லாருக்கும் வழி நடத்துகிறாங்க. அவங்களால வந்து இந்த மகானை வந்து எந்த அளவுக்கு இந்த நாட்டில் பரப்பணுமோ அப்படி பரப்பின்னு இருக்காங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஐயா? இப்போ ஐயா உயிரோடு இருக்கும் போது இருந்த பவரும்
அதை விட அதிகமான பவர் இப்போ
இப்போ வந்து ஐயா கிட்ட சொல்லிட்டு போனாலே போதும்,
போதும், ஆட்டோமேட்டிக்காக அது நல்லாயிடும்.
நடக்க வேண்டியது நடக்கும்.
ஆமாம், நல்லாயிடும். அது இப்போ நீங்கள் கேட்டிங்களே ஐயா, யாராவது கர்ம பலனை வந்து செய்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஐயா என்ன சொல்லுவார் சொல்லிட்டு இவ மகான்கள்கிட்ட வந்து முறையிடும்போது உடனடியாக வந்து அந்த கர்ம பலன் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஐயா நான் எத்தனை வாட்டி வந்து போகிறேன் ஐயா, இன்னமும் நான் என்ன ஒரு கோரிக்கை வச்ச நிறைவேறவே இல்லையா, நான் அழுவாங்க. ஐயா இப்போ நீங்கள் வந்துக்கிறீங்க ஐயா, உக்காந்துன்னு உயிரோட இருக்கும்போது ஐயா என்னை பற்றி ஐயா கிட்ட சொல்லுங்க ஐயா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி. உன்னுடைய மனசு அவருடைய மனசு நேருக்கு நேராக நீ அவர்கிட்ட கேளு. இங்கே வந்து ஜாமீன் கோர்ட்டு கிடையாது சொல்கிறதுக்கு. நான் சொன்னால் என்னை ஒதிப்பார். உன்னுடைய மனசை அவரு புரிஞ்சுக்கணும், அவருடைய மனசை நீ புரிஞ்சுக்கணும். உட்காந்து அவர்கிட்ட தியானம் பண்ணி கேளு. உன்னுடைய உள்ள நல்லா இருந்தால் அவர் செய்வார், அதை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். ஐயா கேட்டுன்னு சிரிப்பார். எல்லாரும் வருவாங்க ஐயா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு, பிரசாதம் செய்துட்டு சாப்பிட்டு அவங்க இருந்து அப்புறம் கொடுப்பாங்க. நான் அப்படி உட்காந்து பார்த்து நிற்பேன். பிரசாதம் செய்து எடுத்துன்னு போய் கொடுத்தா இது சாப்பிட்டு வர, நீங்கள் துணுண்டு எடுத்துன்னு அவர் குத்துறீங்க, எங்கள் ஐயா துண்டு வரா அந்த பிரசாதத்தை அப்படின்னு என் மனசுக்குள்ளே நான் நினச்சி நிற்பேன். இந்த பிரசாதம் எடுத்துன்னு போய் கொடுத்தோன்னே, ஹே கன்னடத்தில் சொல்லுவார், ஹே போக அப்படின்னுவார்,
ஓஹோன்னு என்ன அர்த்தம் ஐயா?
போடா அப்படின்னுவார்.
அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தை தானா?
கன்னடத்தில் சொல்லுவார். என்கிட்ட சொல்லுவார், நிறைய பழங்கோ எல்லாம் இருக்கும், காசு பணம்லாம் கிடக்கும். ஏய் இதை பேடா ஒடுக்கா ஒடிக்க மணிக்கு தக்கல், இதெல்லாம் குழந்தைங்கள அது வீட்டுக்கு எடுத்துன்னு போடா அப்படின்னு. ஐயா இவ்வளோண்டு எடுத்துன்னு போய் நான் என்ன ஐயா பண்ணுவேன், வரவங்க யாருன்னா எடுத்துக்கிட்டேன் ஐயா. அவர் கையில் எதுவுமே கிட்டே இருக்கக்கூடாது ஐயா.
எந்த ஆசையுமே கிடையாது.
எல்லாத்தையும். ஆமாம், எந்த ஆசையுமே கிடையாது. ஒரு துணிமணி கூட சரி. எங்கள் ஊரில் கோயில், முருகர் கோயிலுக்கு திருவிழா நடக்குது. ஐயாவுக்கு போயிட்டு ஒரு வேட்டி ஒரு குட்டை, எனக்கு ஒரு வேட்டி ஒரு குட்டை, அவருக்கு ஒரு சர்ட்டு எனக்கு ஒரு சர்ட்டு எடுத்து வந்து ஐயா கிட்ட கொடுத்து, ஐயா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. அதை நான் போட்டுக்கினேன். ஐயா நீங்கள் போட்டுங்க ஐயான்னு சொன்னேன். அதே பிரகாரம் எல்லாத்தையும் மாட்டிக்கினாரு. மாட்டிக்கின்னு நான் தலப்பா கட்டி நிற்கிறேன், அவரும் தலப்பா கட்டிக்கினாரு. உழுந்து கும்பிட்டேன், ஆசீர்வாதம் பண்ணார். ஐயா கோயிலுக்கு போகலாம் ஐயா, ஆட்டோ கூட்டின்னு வரேன் போகலாமா ஐயானாரு. சரி அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணார், ஆட்டோக்காரன் வந்து நிற்கிறான் <laughs> அப்படின்னு சிரிச்சார். ஐயா ஆட்டோலாம் வந்து ஐயா வாங்க ஐயா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, நீ போ அப்படின்ட்டாரு. சரி ஐயா. அப்புறம் போயிட்டு திருவிழாவை பார்த்துட்டு ஐயாவுக்கு பிரசாதத்தை நைட்டு 8 மணிக்கு கொடுக்குறேன். ஒரு 3 பேர் பைக்கில் வந்து என்னை டபாய்க்கிறாங்க. ஏய் ஆறா நீங்கள் சாமியார்கிட்ட வந்து இருக்கிறதுலாம் வந்து வாரி போகிறதுக்கு வந்துக்கிற என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சாட்டுன்னு கம்முன்னு உட்காந்துக்கிறார். நானும் எதுவும் வாய் கையை திறக்கவே இல்லை. ஏய் என்ன கேட்குறேன், என்ன உட்காந்துக்கிற, நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கு தெரியா தெரியும் இது பண்ணி உட்காந்துக்கிற, சாவடிச்சு போட்டுருவோம் அப்படின்றாங்க. சரி கம்முன்னு உட்காந்து வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். ஏந்து நின்று போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது தெரியுமா ஐயா அப்படின்னு. எங்கே கட்டியா கேட்குற நீ போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஐயாவுக்கு வந்துடுது கோபம். ஏய் அப்படின்னாரு பாரு. அவள் தான் பைக்குக்கெல்லாம் விட்டு ஓட்டானுங்க ஐயா, ஒருத்தன் கூட கிட்ட நிற்கல.
ஐயா அது
ஒரே குரல் தான். அவள் தான் எல்லாம் விட்டு கடைசி ஓட்டானுங்க. தப்பு தப்பு
ஐயாவை எதிர்த்துட்டு போய் யாராவது ஏதாவது ஆனதுண்டா?
எதுவும் கிடையாது ஐயா. அவங்க வந்து பெரும்பாலும் தீய எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. நீயே தவறு பண்ணாலும் உன்னை கெடுக்கிற எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. மகானுக்கிட்ட இருக்கிற பெரிய பாகுபாடு தான். புரியுதா? இந்த குழந்தை தப்பு பண்ணிட்டு இந்த குழந்தைய அழிச்சுன்ற ஒரு எண்ணத்துக்கு வரமாட்டாங்க. இந்த குறி சொல்கிறவன், இந்த ஏவல் துணி எடுக்கிறவன், இவன் தான் அந்த தைய அவனுக்கே அது லாஸ்ட்டில் ஆபத்து. இன்னைக்கு பொய் சொல்லி காசு வாங்குவான், நாளைக்கு அவனுக்கே ஆபத்து அது.
ரொம்ப நன்றி ஐயா உங்களை சந்திச்சது.
ஆமாம் ஐயா. மீண்டும் மீண்டும் ஐயாவுக்கு வந்து மக்கள் வந்து நிறைய செய்து நிற்கிறாங்க. எல்லா மக்களும் வருவாங்க. நல்லாத்தூர் பாதம் பட்டாவே எல்லாமே பனி போல் நீங்கிவிடும். ஐயா உங்களை வர வைப்பார். எல்லா மக்களும் வரணும், ஐயாவை வந்து சந்திக்கணும் ஐயா.
அதாவது என்ஹெச் திருச்சி, மதுரை, அப்புறம் மேல்மருவத்தூர், திண்டிவனம், பாண்டிச்சேரி இந்த வழியாக போகிறவங்க அவசியம் ஐயாவுடைய இந்த ஜீவ சமாதியில் கால் பதிச்சுட்டு போங்க.
எனக்கு.
மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அடுத்தடுத்த பதிவுகள் ஐயாவது வந்துட்டே இருக்கும். மீண்டும் அருள் தரும் ஆலயம் நிகழ்ச்சியில் வேறு ஒரு பதிவுகளோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் முறை வணக்கம் சொல்லி விடைபெறுவது Kalaimamani mimicry Senthil. So team.